முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு பணவரவை அதிகரிக்கும் சூட்சம தீபம். ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசை பௌர்ணமி என்று இரண்டு திதிகள் வரும். இந்த திதிகளை நாம் முறையாக பயன்படுத்தி வழிபாடு செய்தோம் என்றால் நம் வாழ்வில் நிறைவான செல்வத்தை நம்மால் பெற முடியும். இந்த இரண்டு தினங்களிலும் கண்டிப்பான முறையில் நாம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் நமக்கு பண வரவு உண்டாகும் என்பது என்பது உறுதி. அதனால் இந்த ஒரு சூட்சமமான தீபத்தை நாம் சுக்கிர ஓரையில், அதாவது அமாவாசை வரும் நேரத்தில் சுக்கிர ஓரையில் நாம் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். மகாலட்சுமியின் அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த தீபத்தை எப்படி ஏற்றுவது என்றுதான் பார்க்க போகிறோம். பொதுவாக சந்திரனின் ஆதிக்கம் நிறைந்த நாட்களில் மகாலட்சுமி பூஜை செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அதனால் தான் அமாவாசை தினத்தில் மகாலட்சுமி பூஜை செய்ய வேண்டும். இதைத்தான் வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அனைவரும் பின்பற்றி செல்வ வளத்துடன் வாழ்கிறார்கள். பொதுவாக நாம் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தான் மகாலட்சுமி பூஜையை செய்வோம். ஆனால் ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய அமாவாசை திதி அன்று மகாலட்சுமி பூஜை செய்பவர்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை என்றாலும் அது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதை தவறவிட்டவர்கள் அடுத்த மாதத்தில் இந்த சுக்கிர ஓரையில் எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த தீபத்தை வீட்டில் ஏற்ற வேண்டும். அதிலும் குறிப்பாக பெண்கள் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. அன்றைய தினம் முழுவதும் அசைவத்தை தவிர்ப்பதும் மிகவும் நல்லது. இரவு எட்டு மணியில் இருந்து ஒன்பது மணிக்குள் ஒரு சிறிய தாம்பாளத்தட்டை எடுத்து கொள்ளுங்கள். அதில் இரண்டு கைப்பிடி அளவு மகாலட்சுமிக்கு உகந்த மருதாணி இலையை பரப்பிக் கொள்ளுங்கள். இந்த மருதாணி இலைக்கு மேல் புதிதாக வாங்கிய இரண்டு அகல் விளக்குகளில் சந்தனம் குங்குமம் வைத்து வைக்க வேண்டும். பிறகு இதில் சுத்தமான பசு நெய்யை ஊற்றி மஞ்சள் திரி போட்டு கிழக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். அன்றைய தினத்தில் பசும்பால், கற்கண்டு, கற்கண்டு பொங்கல் போன்ற ஏதாவது வெள்ளை நிறத்திலான பொருட்களை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இவை எதுவுமே இல்லை என்னும் பட்சத்தில் சர்க்கரையை கூட நாம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். தீபம் ஏற்றி வைத்த பிறகு உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமியின் போற்றிகளோ மந்திரத்தையோ கூறி மகாலட்சுமி தாயாரின் பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்க வேண்டும். இந்த தீபம் குறைந்தது ஒரு மணி நேரம் எரிய வேண்டும். பிறகு இந்த தீபத்தை நாம் குளிர வைத்து விடலாம். மறுநாள் காலையில் தீபம் ஏற்றும் பொழுது இந்த அகல் விளக்கிற்கு கீழே இருக்கக்கூடிய மருதாணி இலைகளை மஞ்சள், சிவப்பு அல்லது பச்சை நிற துணியில் வைத்து மூட்டையாக கட்டி நாம் பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். இந்த மூட்டை நாற்பத்தி எட்டு நாட்கள் அப்படியே இருக்கட்டும். நாற்பத்தி ஒன்பதாவது நாள் அதை எடுத்து கால்படாத இடத்தில் போட்டுவிட வேண்டும். மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த வெள்ளிக்கிழமையில் வந்தால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது. இந்த தீபத்தை முழுமனதோடு ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்பவர்களுக்கு செல்வம் செழிப்பு அதிகரிக்கும், பணவரவில் எந்தவித குறையும் இருக்காது என்ற தகவலை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.